கலாத்தியர் மூணாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனம். எல்லாரும் சேர்ந்து வாசிப்போம். நீங்கள் எல்லாரும் இல்ல, இருபத்தி ஒன்பதாம் வசனம்ல, ஆமா, நீங்கள் கிறிஸ்துவின் உடையவர்கள் ஆனால் ஆபிரகாமின் சந்ததியாராயும் வாக்குத்தத்தத்தின்படியே சுதந்திரராயும் இருக்கிறீர்கள். பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, நீங்கள் சொல்லுங்க, நீங்கள் கிறிஸ்துவினுடையவர்களானால். நீங்க கிறிஸ்துவினுடையவர்களான்னு கேளுங்க. ஆமா, வெரி குட். ஆமான்னு சொல்லிட்டாலே ஃபெய்த்ல இருந்து வந்துருச்சுன்னு அர்த்தம். நீங்கள் கிறிஸ்துவினுடையவர்களானால், இப்ப எல்லாருக்கும் அதுல பிரச்சனையே இல்லை. நீங்கள் கிறிஸ்தவர்களா அப்படின்னா எத்தனை பேர் கிறிஸ்தவர்கள்? நல்லா கை உயர்த்தி ஆமென், எல்லாருமே கிறிஸ்தவர். அப்போ நாம கிறிஸ்தவர்கள் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை நமக்கு, இல்லையா? ஆனால் பைபிள் சொல்லுது, நீங்கள் கிறிஸ்துவினுடையவர்களானால், கிறிஸ்தவர்களானால் நீங்கள் ஆபிரகாமின் சந்ததிகளாய் இருக்கிறீர்கள். நீங்கள் ஆபிரகாமின் சந்ததியாராயும் வாக்குத்தத்தத்தின் சுதந்திரராயும் இருக்கிறீர்கள். ஒரே வார்த்தையில சொல்றேன், நீங்கள் கிறிஸ்துவினுடையவர்களானால், கிறிஸ்தவர்களானால் நீங்கள் பணக்காரர்களாக இருக்கிறீர்கள். இதுதான் சொல்லுது அது. ஆபிரகாமின் சந்ததின்னு ஏன் சொல்லணும்? ஆபிரகாமின் சந்ததின்னு ஏன் சொல்லணும்? நீங்கள் கிறிஸ்துவினுடையவர்களானால் லாசருவின் சந்ததிகளா இருக்கிறீர்கள்னு சொல்லியிருக்கலாம்ல. ஹலோ, லாசருவின் சந்ததிகள்னு சொல்லல. ஏன் லாசருவின் சந்ததிகள்ன்றோம்? லாசர் யாரு? ஐஸ்வர்யவான் சாப்பிட்டுட்டு எதையாவது இலையெல்லாம் போட்டா அதனால் தன்னுடைய வயிற்றை நிரப்பிக்கொள்ள ஆசையா இருந்தான். லாசர் யாரு? ஒரே வார்த்தையில சொல்ல போனா பயங்கரமான பிச்சைக்காரன், ஒண்ணுமே இல்லாதவன். இந்த லாசருவை கர்த்தர் எங்க கொண்டு போய் வச்சாரு? மரித்ததுக்கு அப்புறம் ஆபிரகாமின் மடியில கொண்டு போய் வச்சாரு. ஆமாவா இல்லையா? ஆபிரகாமின் மடிக்கு போனார்னு பைபிள் சொல்லுது. பைபிள் இங்க பவுல் எழுதும்போது சொல்றாரு, நீங்கள் கிறிஸ்தவர்களானால் லாசருவின் சந்ததிகள்னு சொல்லல, நீங்கள் கிறிஸ்தவர்களானால் ஆபிரகாமின் சந்ததிகள். ஏன் ஆபிரகாமின் சந்ததிகள்னு சொல்லுது? ஒரே வார்த்தையில, நீங்கள் கிறிஸ்தவர்களானால் நீங்கள் பணக்கார குடும்பத்தை சேர்ந்தவர்கள். உங்க வம்சம் பணக்கார வம்சம். நல்லா பக்கத்துல கைப்பிடிச்சு ஸ்ட்ராங்கா சொல்லுங்க, நீங்கள் கிறிஸ்தவர்களானால் உங்க வம்சம் பணக்கார வம்சம். கிறிஸ்தவர்களால இந்தியாவில் என்ன சொல்றாங்க? இது வெளிநாட்டு கடவுள். ஆமான்னு சொல்லுங்க. ஆமா, கரெக்டா சொன்னீங்க. ஏன்னா ஏன் வெளிநாட்டு கடவுள்ன்றாங்கன்னா, வெளிநாடு ரொம்ப செழிப்பா இருக்குது, இந்தியா தான் ரொம்ப தரித்திரத்தில் இருக்குது, வெளிநாடு ரொம்ப செழி செழிப்பா இருக்குது, அதனால இவர் வெளிநாட்டு கடவுள்ன்றாங்க. நீங்க அப்படியே ஒத்துக்குங்க, நான் கிறிஸ்தவன், நான் வெளிநாட்டுக்காரன், உள்ளூர்காரங்களுக்கு நடக்குதோ இல்லையோ எனக்கு நடக்கும். எத்தனை பேர் ஆமேன்னு சொல்றீங்க? சொல்லுங்க, ஒரு ஆமேன்னு சொல்லுங்களேன். ஆமேன் சொல்லுங்க. கிறிஸ்தவர்களானால் எப்படிப்பட்டவர்கள்?
பணக்கார வம்சத்தை சார்ந்தவர்கள். சொல்லுங்க, தலையில கை சொல்லுங்க, நான் ஒரு பணக்கார வம்சம். ஆமா சொல்லுங்க, நான் ஒரு பணக்கார வம்சம். சொல்லுங்க, நான் கிறிஸ்தவனானால் ஆபிரகாமின் வம்சம், ஆபிரகாமின் சந்ததி. நான் கிறிஸ்தவனானால் என்ன சொல்லுது பைபிள்? வாக்குத்தத்தத்தின் சுதந்திரவாளி. நீங்கள் கிறிஸ்தவர்களானால் நீங்க ஏழையா இருக்க முடியாது. நீங்கள் கிறிஸ்தவர்களானால் நீங்க பாவத்தில் இருக்க முடியாது. நீங்கள் கிறிஸ்தவர்களானால் ஒரு சாபத்தின் கீழே இருக்க முடியாது. நீங்கள் கிறிஸ்தவர்களானால் இல்லாதவர்களா இருக்க முடியாது. அதனாலதான் இங்க பவுல் ரொம்ப டீட்டெயிலா சொல்றாரு, அண்டர்லைன் பண்ணி சொல்றாரு, நீங்கள் கிறிஸ்தவர்களானால் நீங்கள் ஆபிரகாமின் சந்ததி. ஆபிரகாம் யாரு? ஆபிரகாம் பணக்கார வம்சம். ஆபிரகாம் யாரு? ஒண்ணுமே இல்லாதவனா இருந்தவனை கர்த்தர் அழைத்து அவனை பெரியவனா மாத்தினாரு. அப்படி அழைக்கும் போது அவன் வந்து ஒரு மெய்யான கடவுளை அறிந்தவனா இல்லை. அன்றைக்கு அவன் மெய்யான கடவுளை விசுவாசிக்க ஆரம்பித்தான். பைபிள் சொல்றது ஆபிரகாம் தேவனை விசுவாசித்தான். ஏன் விசுவாசம்? ஆபிரகாமுடைய விசுவாசத்தை ரொம்ப பெருசா பேசுறோம். ஏன்னு சொன்னா விசுவாசிப்பதற்கு தேவன் ஒன்றும் நேர்ல இல்லை, கண்ணுக்கு முன்னால இல்லை, ஒரு கல்லு மண்ணு மாதிரி அவர் வந்து உருவத்துல வெளிப்படலை. தேவன் வார்த்தையில பேசுறாரு, ஆபிரகாம் கேட்கிறாரு, கேட்டு விசுவாசிக்கிறாரு, விசுவாசித்து ஊரை விட்டு கிளம்புறாரு. எழுபத்தஞ்சு வருஷமா ஒரு ஊர்ல இருந்தாலே வயசான ஒரு கிழவன் ஒரு ஊரை விட்டு ஏதோ ஒரு சத்தம் கேட்டுச்சுன்னு கிளம்ப முடியுமா? கிளம்ப முடியுமா? நீங்க கிளம்பிடுவீங்களா? ஒரு பதினஞ்சு இருபது வருஷம் ஒரு ஊர்ல இருந்தீங்கனால ஏதோ உனக்கு எனக்கு ஒரு சத்தம் கேட்டுச்சுங்க அப்படின்னு ஊரை விட்டு கிளம்பிடுவீங்களா? கிளம்ப மாட்டோம். கிளம்புனா ஒய்ஃப் கேட்பா, என்ன சத்தம் கேட்டுச்சு, எனக்கு அந்த சத்தம் ஒன்றும் கேட்கலையா அப்படின்னு ரெண்டு பேருக்கும் பிரச்சனை வந்துடும். ஆமே ஆமாவா இல்லையா? ஆனா ஆபிரகாமோடு கடவுள் பேசின வார்த்தையை கேட்டு ஆபிரகாம் கிளம்புறாரு, சாராளும் சேர்ந்து கிளம்புறா. ஆமென். சித்தப்பா பையன் லோத்தும் சேர்ந்து கிளம்புறான். நல்லா கவனிங்க. அதனாலதான் ஆபிரகாமுடைய விசுவாசம் ரொம்ப ஃபேமஸா பேசப்படுது. ஆபிரகாம் விசுவாசித்தான்னா விசுவாசிக்க முடியாத சூழ்நிலை மத்தியிலே விசுவாசித்தான். ஆபிரகாம் நம்பி கிளம்புனா, கிளம்புனவனை கர்த்தர் பெரிய ஜாதியா மாத்தினார். குழந்தை இல்லாதவனுக்கு குழந்தை கொடுத்தாரு, ஆசீர்வாதத்தை கொடுத்தாரு, பொருளாதார பெருக்கத்தை கொடுத்தாரு. ஆபிரகாம தேவனுக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. ஏன்னா சொன்னதெல்லாம் நம்புறான். அதனால பிடிச்ச உடனே ஆண்டவர் சொல்றாரு, நீ எம்மட்டும் நடந்து திரிகிறாயோ அந்த தேசத்தையே உனக்கு கொடுப்பேன்னு சொன்னாரு. பெரிய சீமானா மாறிட்டான். சொல்லுங்க ஆபிரகாம் சீமான். சத்தமா சொல்லுங்க, ஆபிரகாம் சீமான். ஏங்க இன்னைக்கு உங்க அக்கௌண்ட்ல பத்து கோடி விழுகுதுன்னா இப்படியா உட்காந்துருப்பீங்க? கால் மேல கால் போட்டு மகிழ்ச்சினா மகிழ்ச்சி. கவனிங்க, ஆபிரகாம் அவ்வளவு சீமானா மாறிட்டான். பைபிள் சொல்லுது ஆபிரகாம் பெரிய சீமானா மாறிட்டான்.
வேலைக்காரங்க வேலைக்காரிங்கெல்லாம் சொல்றாங்க. ஆபிரகாமுக்கு கிளம்பும் போது ரெண்டு பேர் மூணு பேரை கிளம்புனாங்க. இப்ப வேலைக்காரர்கள் வேலைக்காரிகள்லாம் வந்துட்டாங்க. ஹலோ, நான் சொல்றேன், உங்க வீட்டில் நீங்க இந்த பட்டாபிராமில் உங்க வாழ்க்கையை ஆரம்பிக்கும் போது ரெண்டு பேரா மூணு பேரா மதிப்பில்லாத ஒரு நிலைமையில ஆரம்பிச்சிருப்பீங்க. நான் சொல்றேன், ஷிஃப்ட் மாறி மாறி உங்க வீட்டில் வேலைக்காரர்கள் வருவார்கள். கையை நல்லா தட்டுங்க, ஆமேன். ரிசீவ் பண்ணுங்க, ஆமேன். நீங்க வேலைக்கு போறதில்ல, கர்த்தர் உங்க வீட்டுக்கு வேலைக்காரர்களை அனுப்புவார். சொல்லுங்க சத்தமா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க, ஆமேன். என் வீட்டுக்கு வேலைக்காரர்கள் வருவார்கள், வேலைக்காரிகள் வருவார்கள். ஆபிரகாமுடைய வீட்டுல ஆடு மாடு கட்டுறதுக்கு சொந்த நிலம், கார் பங்களா மாதிரி அன்னைக்கு அத்தனை பிஎம்டபிள்யூ கார் மாதிரி, அத்தனை இது மாதிரி, எது ஆடி கார் மாதிரி ஆடு மாடு திரளா இருந்தது. வேலைக்காரர்கள் வேலைக்காரிகள் திரளா இருந்தார்கள். நான் சொல்றேன், நீங்கள் வேலைக்காரர்களாய் வேலைக்காரிகளா இருக்க மாட்டீங்க. உங்களுக்கு பணிவிடை செய்யும்படியாக கர்த்தர் வேலைக்காரர்களையும் வேலைக்காரிகளையும் தருவார். விசுவாசிக்கிறீங்களா? விசுவாசிங்க, விசுவாசிங்க. நீங்க சம்பளம் வாங்குறவங்களா இருக்க மாட்டீங்க, சம்பளம் கொடுக்கிறவங்களா கர்த்தர் மாற்றுவார். ஆபிரகாம் பெரிய சீமான். ஆபிரகாம சீமான கடவுள் மாற்றினார். இப்படியெல்லாம் பிரசங்கம் பண்ணா நிறைய பேர் கேட்குறாங்க, என்னங்க பழைய ஏற்பாட்டையே பேசுறீங்க, பழைய ஏற்பாட்டை பேசாம என்னத்தை பேச? பழைய ஏற்பாடு வந்து நிழல், புதிய ஏற்பாடு நிஜம். கிறிஸ்து வந்தது பழைய ஏற்பாட்டினுடைய எல்லா நியாயப்பிரமாணங்களையும் நிறைவேற்றத்தான் வந்தாரு. எல்லா ஆசீர்வாதங்களையும் தூக்கி நமக்கு கொடுக்கத்தான் வந்தாரு. பழைய ஏற்பாட்டில் சொல்லப்பட்டிருக்கிற அத்தனை வாக்குத்தத்தங்களும் யாருக்கு? சரி, எல்லா பழைய ஏற்பாட்டு மக்கள்லாம் செத்து பரலோகத்துக்கு போய் சேர்ந்துட்டாங்க. அப்ப வாக்குத்தத்தம் யாருக்கு? வாக்குத்தத்தம் சந்ததிகளாகிய உங்களுக்கும் எனக்கும். நீங்கள் தான் சுதந்திரிக்க வேண்டும். சொல்லுங்க, நீங்கள் தான் சுதந்திரிக்க வேண்டும். தாத்தா பாட்டன் பூட்டன் எல்லாம் ஆசீர்வதிக்கப்பட்டு சேர்த்து வச்ச சொத்தெல்லாம் எல்லாம் அந்த வருஷம் சொத்துங்க அப்படின்னு நான் சொல்லுவீங்க. அந்த வருஷம் சொத்து தான், ஆனா நான் அனுபவிப்பதற்கு பேரனா இருக்கிறேன். கை தட்ட மாட்டேன்றீங்க. அதை நான் சுதந்திரிப்பதற்கு நான் சந்ததி வழியில வருகிறேன், வம்ச வழியில வருகிறேன். சொல்லுங்க, வம்சாவளியில வர்றேன். நீங்க கேட்கலாம், ஏன் வம்சாவளி ரொம்ப மோசமான தரித்திர வம்சாவளியாச்சே? கர்த்தர் சொல்றாரு, பவுல் சொல்றாரு, உங்க வம்சாவளி அது இல்ல, நீங்க ஆபிரகாமுடைய சந்ததி. சொல்லுங்க, ஆபிரகாமுடைய சந்ததி. நீங்கள் கிறிஸ்தவர்களானால் நீங்கள் ஆபிரகாமுடைய சந்ததி. அதனாலதான் நான் சொல்றேன், நீங்க வந்து கிறிஸ்தவர்களா இல்லைன்னா பரவாயில்ல, உங்க வம்சாவளியை ஒத்துக்குங்க. நீங்க கிறிஸ்தவர்களானால் நீங்கள் ஆபிரகாமுடைய சந்ததி என்பதை விசுவாசிக்க வேண்டும். நமக்கே வெக்கமா தான் இருக்குது நம்முடைய சந்ததியை யோசிக்கும், நம்ம வம்சத்தை யோசிக்கும் போது. ஏன்னா நம்ம பரம்பரை நமக்கு தெரியாதா? சொல்லுங்க, ஆமா ஆமானா இல்லையா? ஆமா, அந்த பரம்பரையை மனசுலயே வச்சுக்கோங்க, அந்த வம்சத்தை மனசுலயே வச்சுக்கோங்க. இன்னைக்கு நான் சொல்ற வம்சத்தை இருதயத்துல ஏத்திக்கிங்க. நீங்கள் கிறிஸ்தவர்கள் ஆனால் ஆபிரகாமின் சந்ததி, பணக்கார குடும்பத்தை சேர்ந்தவர்கள். ஆபிரகாமுடைய ஆசீர்வாதம் உங்க மேல இருக்குது. கிறிஸ்தவர்களானால் நீங்கள் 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 எல்லாவற்றிலும் வாழ்ந்திருக்கும்படிக்கு ஒரு வாக்குத்தத்த செய்தி உங்கள் வாழ்க்கையில வேலை செய்து கொண்டிருக்கிறது.
இதை விசுவாசிக்கணும். அதுதான் சொன்னார் லூக்கா பதிமூணுல, நீ ஆபிரகாமின் குமாரத்தியாச்சே எப்படி கட்டப்பட்டு கிடக்குற? நீ ஆபிரகாமின் குமாரத்தியாச்சே எப்படி நீ ஏழையா இருக்கிற? நீ ஆபிரகாமின் குமாரத்தியாச்சே எப்படி இவ்வளவு அடிமைத்தனத்துல இருக்கிற? ஏன்னு சொன்னா ஜனங்களுக்கு போதகர்களுக்கு அந்த விவரம் தெரியல. பாஸ்டர்ஸ் நீ ஆபிரகாமின் சந்ததின்ற வெளிச்சமே இல்லாதனால கூனியாவே வச்சிருந்தாங்க, பாவத்திலே வச்சிருந்தாங்க, தரித்திரத்திலே வச்சிருந்தாங்க. இயேசு வந்த உடனே தரித்திரருக்கு ஆபிரகாமுடைய குமாரர் குமாரத்தின்ற அந்த நற்செய்தியை கொண்டு போய் சேர்க்க போயிட்டாரு. சேர்த்த உடனே வசனம் சொல்லுது, அவர்கள் விடுவிக்கப்பட்டார்கள். சொல்லுங்க, நான் ஆபிரகாமுடைய சந்ததி வறுமையில இருக்கக்கூடாது. நான் ஆபிரகாமுடைய சந்ததி வியாதியில் இருக்கக்கூடாது. சொல்லுங்க, நான் ஆபிரகாமுடைய சந்ததி பிரச்சனையில இருக்கக்கூடாது, கடன்ல இருக்கக்கூடாது. இந்த பின்னுக்கு இருக்கிற காரியங்கள் எல்லாம் ஆபிரகாமின் சந்ததிக்கு கிடையாது. ஆபிரகாமின் சந்ததியை கட்டி போட முடியாது. நீங்க ஆபிரகாமின் குமாரர் குமாரத்திகள், உங்கள் வாழ்க்கையில வெற்றி வேலை செய்கிறது, செழிப்பு வேலை செய்கிறது, உயர்வு வேலை செய்கிறது, ஏராள தாராளம் வேலை செய்கிறது. நீங்க ஆபிரகாமுடைய சந்ததி, நீங்க கையிட்டு செய்கிறதெல்லாம் வாய்க்கும். நீங்கள் ஆபிரகாமுடைய சந்ததி, நீங்கள் கிறிஸ்துவின் வாக்குத்தத்தங்களை சுதந்திரிக்கக்கூடிய சுதந்திரவாளிகளாக இருக்கிறீர்கள். தலையில கை வச்சு அப்படி சொல்லுங்க. அதனால தான் நான் சொல்றேன், ஒரு சின்ன பிசினஸ் ஆரம்பிங்க, உங்களுக்கு வாய்க்கும் பாருங்க. ஏன்னா ஈசா ஈசாக்கு வாய்த்தது. ஈசாக்கு எல்லாரும் பஞ்ச பஞ்சம்னு ஓடி போறாங்க. ஈசாக்கு பஞ்ச தேசத்துல இருக்கிறாரு, அவருக்கு மட்டும் வாய்க்குது. பஞ்ச தேசத்துல தோன்றாரு, தண்ணி வருது. பஞ்ச தேசத்துல விதைக்கிறாரு, அவருக்கு வாய்க்குது. எப்படி வாய்க்குது? ஏன்னு சொன்னா ஆபிரகாமின் குமாரன், ஆகவே வாய்க்கிறது. நான் சொல்றேன், நீங்க ஆபிரகாமின் சந்ததி, நீங்க கை வச்சா வாய்க்கும். சொல்லுங்க, நீங்க கை வச்சா வாய்க்கும். சொல்லுங்க, நான் கை வச்சா வாய்க்கும். சொல்லுங்க, நான் கை வைக்கிறதெல்லாம் வாய்க்கும், நான் செய்கிறதெல்லாம் நடக்கும், நான் பேசுறதெல்லாம் நடக்கும். உங்க மேல ஒரு ஆசீர்வாதம் இருக்குது. உங்க மேல வறுமை இல்ல, தரித்திரம் இல்ல, உங்க மேல தோல்வி இல்ல, உங்க மேல சாபம் இல்ல, உங்க மேல தாழ்வு மனப்பான்மை இல்ல, தோல்வி மனப்பான்மை இல்ல. ஹலோ, உங்க மேல யாருமே இதை பேச அனுமதிக்காதீங்க. தீமையை பேச அனுமதிக்காதீங்க, வியாதியை பேச அனுமதிக்காதீங்க, உங்க மேல வறுமையை பேச அனுமதிக்காதீங்க. நீங்க ஏழையா இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. நீங்க ஏழையா இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. இப்ப கேள்வி என்ன, நீங்க ஏன் ஏழையா இருக்கீங்கன்றதான் கேள்வி. ஏன் ஏழையா இருக்கிறேன்? நான் தான் அப்படி இருக்க முடியாதுன்னா ஏன் ஏழை? ஏழ்மைத்தனம் என் வாழ்க்கையில வேலை செய்யுது. நான் சொல்றேன், ஒன்னே ஒண்ணுதான், இந்த விசுவாசம் இல்லாம போச்சு, இந்த போதனை இல்லாம போச்சு, அதனாலதான் நமக்கு பலிக்க மாட்டேங்குது. இப்ப நாம கையிட்டு செய்கிறதெல்லாம் எப்படி தோல்வி மனப்பான்மையோட பயத்தோட நடக்குமா நடக்காதோன்ற எண்ணத்தோட வைக்கிறதுனாலதான் வாய்க்க மாட்டேங்குது. இப்போ மைண்டை கத்த ரினியூ பண்றாரு. பவுல் சொல்றாரு, வாக்குத்தத்தம் உங்க மேல இருக்குது. சொல்லுங்க, வாக்குத்தத்தம் என் மேல இருக்குது. நீங்க வாக்குத்தத்தின் தலைமுறை, வாக்குத்தத்தத்தின் சந்ததி, நீங்க நீங்க பணக்கார பரம்பரையை சேர்ந்தவர்கள். ஓ ஃபாதர், நீங்க பணக்கார பரம்பரையை சேர்ந்தவர். சொல்லுங்க, நான் பணக்கார பரம்பரையை சேர்ந்த நபர். சொல்லுங்க, வீடு வாங்க போறேன். சொல்லுங்க, வீடு வாங்க போறேன். சொல்லுங்க, வீடு வாங்க போறேன், கார் வாங்க போறேன், பங்களா வாங்க போறேன். சர்ச்சுக்கு வரும்போது நான் நான் கார்ல வரப்ப சொல்லுங்க, நான் கார்ல வர போறேன்.
ஜெரேமியா பிரதர் டிரைவர் போட்டு காரில் வந்து இறங்க போறார் குடும்பமா. சொல்லுங்க, இது வேடிக்கை இல்லை. ஒரு நாள் வரும், நீங்கெல்லாம் கண்ணை மூடுறதுக்குள்ள அதை காண்பீர்கள். தீர்க்க தரிசனமா சொல்றேன். எத்தனை பேர் ஆமென்னு சொல்றீங்க? சொல்லுங்க, நான் பணக்கார பரம்பரையை சேர்ந்தவன். இதை நீங்க விசுவாசிக்கலைன்னா கோயிலுக்கு வந்து பிரயோஜனமே கிடையாது. நீ கோயிலுக்கு வந்தது எதுக்கு தெரியுமா? இதை கேட்கறதுக்கு தான், இதை விசுவாசிக்கிறதுக்கு தான், இதை சொல்றதுக்கு தான். எது பணக்காரன் ஆக்குது? நம்ம நினைக்கிறோம், எனக்கோ எங்க அப்பா பணக்காரர் இல்லைங்க. ஏங்க உங்க அப்பா பணக்காரர் இல்லை, உண்மைதான். இயேசுவோட அப்பா யாரு? ஆபிரகாமா? இல்லை, யோசேப்பு தானே. ஆனா இயேசுவோட அப்பாவை யாருன்னு சொல்லுது? ஆபிரகாமின் குமாரனும் தாவீதின் குமாரனுமாகிய இயேசு கிறிஸ்தின் வம்ச வரலாறுன்னு மத்தேயு ஒண்ணு ஒண்ணு போன வாரம் வாஸ்தமா இல்லையா? அப்போ ஏன் அப்பா பாக்கியராஜ்? பாக்கியராஜ் பணக்காரர் இல்லை, ஆனா பாக்கியராஜுடைய அப்பா வம்சம் தலைமுறை பணக்கார தலைமுறை. உடனே அவங்க அப்பா பேர் என்னன்னு கேட்காதீங்க. எங்கிருந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னா ஆபிரகாமின் குமாரனாகிய பாக்கியராஜ். கை தட்ட மாட்டேன்றீங்க, நல்லா உறக்க கை தட்டுங்க. உங்க அப்பா பேர் எனக்கு தெரியல. ஏன் அப்பாவை நிறைய பேர் மதிக்க மாட்டேன்றாங்க? அப்பா அம்மாவை ஏன் நிறைய பேர் மதிக்க மாட்டேன்றாங்க? சிலர்லாம் அப்பா அம்மாவை மதிக்கிறாங்க. ஏன் அவங்கள மதிக்கிறாங்க? ஏன்னா அவங்க சொத்து வீடு வாசல்னு சேர்த்து வச்சிருக்காங்க. அதனால அவங்கள விழுந்து விழுந்து கவனிக்கிறாங்க. சொத்து வீடு வாசல் எதுவுமே சேர்க்கலையா அவங்கள மதிக்கிறது இல்லை. நான் சொல்றேன், நாமெல்லாம் மதிக்க முடியும். என்ன எப்படி மதிக்க முடியும்? எங்க அப்பா இந்த விவரம் இல்லாமல் இருந்திருக்கலாம், அதனால சேர்க்காம இருந்திருக்கலாம். ஆனா எங்க அப்பா வம்சம் தலைமுறை பைபிள் சொல்லுது ஆபிரகாமுடைய வம்சம். சொல்லுங்க, ஆபிரகாமுடைய வம்சம். சொல்லுங்க, ஆபிரகாமின் குமாரன் என் அப்பா. சொல்லுங்களேன் சத்தமா, ஆபிரகாமின் குமாரன் என் அப்பா. சத்தமா சொல்லுங்க, ஆபிரகாமின் குமாரன் என்னுடைய அப்பா. நான் கேக் சாப்பிட்டு ஒரு மாதிரி உட்காந்துருக்குறீங்க, ஒரு மாதிரி இருக்குல்ல. சொல்லுங்க, ஆபிரகாமின் குமாரன் என் தகப்பன். சொல்லுங்க, உங்க அப்பா பேரை சொல்லி சொல்லுங்க. கோபால் ஆபிரகாமின் குமாரன். ஆமென். பாக்கியராஜ் ஆபிரகாமின் குமாரன். எத்திராஜ் ஆபிரகாமின் குமாரன். அப்பா பேர் என்ன பிரதர்? கொண்டையா. கொண்டையா ஆபிரகாமின் குமாரன். பிரதர் ரவி ஆபிரகாமின் குமாரன். பாபு பிரதர் ஆபிரகாமின் ரவி. ஜெரேமியா அப்பா ஜெரேமியாவா? கொண்டையா? ஒரே குடும்பத்தை சேர்ந்தவங்க. ஓகே. ஆபிரகாம் சொல்லுங்க, ஆபிரகாமின் குமாரன் என் தகப்பன். அல்லேலூயா. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? பைபிள் சொல்லுது நாமெல்லாம் பணக்கார பரம்பரையை சேர்ந்தவர்கள். சொல்லுங்க, நான் பணக்கார பரம்பரை. சொல்லுங்க, நான் பணக்கார பரம்பரை, நான் பணக்கார பரம்பரை. ஆண்டவர் என்ன பண்றாருன்னா லுங்கியை கழட்டி விட்டு கோட் ஷூட் போட்டு விடுறாரு. இப்போ சொல்லுங்க, நான் பணக்கார பரம்பரை.
கால் மேலே கால் போட்டு உட்காருங்க பாப்போம். இந்த பாருங்க, கார்த்தி உட்காந்துருக்கான் பாருங்க, செம அப்படியே அப்படியே இருக்கு கார்த்தி, கவலைப்படாத. போலும் உட்காந்துருக்கல. பணக்கார பரம்பரை சொல்லுங்க, பணக்கார பரம்பரை. இது உள்ள இறங்குனாலே செய்தி ஓகே எனக்கு. பணக்கார பரம்பரை சொல்லுங்க, பணக்கார பரம்பரை சொல்லுங்க. நான் பணக்கார பரம்பரை.
பணக்கார பரம்பரை சேர்ந்த.
இந்த மாசத்துல சீக்கிரம் வீடை டெடிகேட் பண்ண போறோம்.
ஆமென்.
சொல்லுங்க, இந்த மாசத்துல வீடை டெடிகேட் பண்ண போறோம், காரை டெடிகேட் பண்ண போறோம். உங்க வீட்டுக்கு ஆசை வேணுமா வேண்டாமா? வேணும்னா நல்லா கையை தட்டி ஓ கர்த்தரை உயர்த்துங்க. பணக்கார பரம்பரை. ஆமென். நஷ்டத்தை பார்க்காதீங்க, நஷ்டமாயிடுச்சேன்னு பார்க்காதீங்க. பெரிய கோடீஸ்வரனுக்கு என்ன நஷ்டம்? ஐயாயிரம் ரூபா பத்தாயிரம் ரூபா நஷ்டமா? அது அது வந்து அவன் நாயை ப நாய்க்கே வந்து ஒரு மாதத்துக்கு முப்பதாயிரம் நாற்பதாயிரம் செலவு பண்ணுறாங்க. அண்ணன்ட்ட கேட்டு பாருங்க, அவர் டாக் வளர்த்து விற்க விற்ற இதெல்லாம் பண்ணவர். ஆ தா அண்ணா அண்ணி வந்திருக்காங்க, ரெண்டு மூணு நாள் ஆச்சு, அங்கே வீட்டில் இருக்கிற டாக் சாப்பிட மாட்டேன்னு தான் ஃபோன் பண்ணிட்டாங்க. உடனே ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போனீங்களா? யாரை? என்ன நம்ம வீட்டு பிள்ளைய கூப்பிட்டு போனீங்களான்ற மாதிரி ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போனீங்களா? இன்ஜெக்ஷன் போட்டிங்களா? ஆ வேறு ஏதாவது பண்ணீங்களா? வாமிட் எடுத்துச்சா? அடா பாவிகளா. ஹலோ சொல்லுங்க, நான் ஒரு பணக்கார பரம்பரையை சேர்ந்தவன்.
பணக்கார பரம்பரை.
ஏதோ நம்ம ஆபிரகாம் ரொம்ப பெருசா பேசல, நீங்கள் நான் ஆராதிக்கிற தேவனே ரொம்ப பெரிய பணக்காரன். அவருக்கு இல்லாத சொத்து இல்லை, வீடு வாசல் இல்லை, ஊரே அவரது, குன்றுகள் அவரது, மலைகள் அவரது, தோட்டங்கள் அவரது. நாம் சுற்றி பார்த்து கொண்டிருக்கிற அத்தனை மிருகங்களும் அவருடைய மிருகங்களா இருக்குது. நீங்க போய் ஒரு ஆடு ஒரு கிலோ வாங்கினா அறுநூறு ரூபாய் எட்நூறு ரூபாய் ஆகுது. நான் சொல்றேன், ஆடுகளை உண்டாக்குனவர் கர்த்தர். கையை தட்டி சொல்லுங்க, எங்க அப்பா பெரிய பணக்காரர். சொல்லுங்க, நான் பணக்கார பரம்பரை. சொல்லுங்க, நான் பணக்கார பரம்பரை. ஆ பிசினித்தனமே நம்ம வாழ்க்கையில இருக்காது. சொல்லுங்க, இருக்கவே இருக்காது. நான் ஏழைகளுக்கு உதவுவேன், நல்லா ட்ரெஸ் பண்ணுவேன், நீட்டாக இருப்பேன். ஏங்க பணக்காரன்னா என்ன நினைக்கிறீங்களா? என்ன பிரதர் சொல்றீங்க, என் பர்ஸில் பத்து ரூபா கூட இல்லை, என்ன போய் பணம் என்ன ப பணக்காரங்கெல்லாம் போய் பர்ஸ் எடுத்து பாருங்க, ஒரு கோடி ப பர்ஸ்லேயே வச்சுக்கிட்டு இருக்காங்களா? அப்படிலாம் கிடையாது. உடனே நீங்கள் சொல்றீங்க அக்கௌண்ட்டில் இருக்கணும். அக்கௌண்ட்டில் இருந்தால் நான் சொல்கிறேன், என் அக்கௌண்ட்டில் இல்லாததுனால நான் ஏழை இல்லை. என் அக்கௌண்ட்டில் இருக்க வேண்டியதெல்லாம் எங்கள் அப்பா அக்கௌண்ட்டில் இருக்குது. சொல்லுங்க, எங்கள் அப்பா அக்கௌண்ட்ல இருக்கு. ஆமா, எங்க அப்பா பாக்கெட்ல இருக்கு, நான் எப்ப வேணாலும் போய் எடுத்துக்குவேன் என் அப்பாட்ட இருந்து. சொல்ல மாட்டேன்றீங்களே. எல்லாம் மாறுது. சொல்லுங்க, எல்லாம் மாறுது. எல்லாம் அழுக்கெல்லாம் மாறட்டும், எல்லாம் வறுமை மாறட்டும். இந்த புத்தியிலிருந்து வெளியே போனாலே போதும், வீடு சுத்தமாயிரும். வீடு சுத்தமாகணும்னா புத்தி புத்தியிலிருந்து வெளியே போகணும். நான் இந்த இந்த அப்பாவுடைய பிள்ளைன்றது வெளியே போகணும். எங்க அப்பா ஆபிரகாம், பைபிளை படிச்சேன் எங்க அப்பா ஆபிரகாம்னு சொல்லுது. பைபிளை படிச்சேன் என் பரம்பரை வந்து நீங்கள் கிறிஸ்தவர்களானால் ஆபிரகாமுடைய வம்சம்னு சொல்லுது. அப்ப ஆபிரகாம் யார்? பணக்கார வம்சம். நான் சொல்றேன், ஒருவேளை கல்யாணம் பண்ணி குழந்தையே இல்லாம இருக்குதா? நான் சொல்றேன், நீங்கள் கிறிஸ்தவர்களானால் ஆபிரகாமின் சந்ததி, நீங்கள் மலடா இருக்க முடியாது.
பிள்ளை இல்லாமல் இருக்க முடியாது. அப்படிதான் பைபிள் சொல்லுது. பைபிள் என்ன சொல்லுது அதான் நம்புங்க. தலையில கை வச்சு சொல்லுங்க, நான் மலடா இருக்க முடியாது. ஒரு வீடு இல்லாதது கூட மலடு தான், அது அப்படி இருக்க முடியாது. சொல்லுங்க, அப்படி இருக்க முடியாது. ஆமா, நான் கார் இல்லாம இருக்க முடியாது. நான் வீடையும் காரையும் வந்து பொருட்கள் மேல உங்களை கொண்டு போல. நீங்க வசதியானவர்கள், வசதியான வம்சத்தை சேர்ந்தவர்கள் என்றால் இதெல்லாம் உங்க வீட்டுல சி சொல்லுவாங்க, சி சின்னு கிடக்குதுன்னுவாங்க. எங்க ஊர்ல சி சின்னு கிடக்குது. சி சின்னு கிடக்குதுன்னா என்ன அர்த்தம்னா, அது அது ஒரு பொருட்டாவே இல்லை, சட்டை பண்ணாத. அதாவது அது அது நான் சொல்றேன், உங்க வீட்டில் உங்க டைனிங் டேபிளில் ஐநூறுரூவா கட்டு சீன்னு கிடக்கும். நீங்க கையை தட்டிட்டீங்கன்னா வந்துடும், நீங்க தட்ட மாட்டேன்றீங்க. ஏன் நம்ம ஐநூறுரூவா கட்டு டைனிங் டேபிள் இல்லையா அப்படின்றீங்க. ஏன் நீங்க அப்படி நினைக்கிறீங்க? ஐநூறுரூபா கூட இல்லாதனால அதை பெருசாக நினைக்கிறீங்க. நான் சொல்றேன், உங்க அக்கௌண்ட்ல ஐயாயிரம் கோடி இருக்கு, ஐம்பதாயிரம் ரூபா டேபிள் இருக்கிறது பெருசாக நினைப்பீங்க. நாம சிலரை பார்க்கும்போது எப்படி நடந்துக்கிறாங்கன்னு பார்க்கும்போது கர்த்தர் சொல்றாரு, அந்த வம்சம் நீயும் அந்த வம்சம், உன் வம்சமும் உன் பரம்பரையும் அப்படிதான் இருக்குது.
ஆமென். ஆமென்.
இப்படிப்பட்ட மனநிலை உள்ள ஆளுக்கு விதைப்பு ஒரு பெருசா இருக்காது.
ஆமென்.
ஆமாவா இல்லையா?
ஆமென்.
இப்படிப்பட்ட மனநிலையை கிரியேட் பண்ணுங்க ஃபர்ஸ்ட். விதைப்பு ஒரு பெருசு கிடையாது. விதைப்பு எவ்வளவு வேணாலும் விதைங்க. ஏன்னா நீங்க பணக்காரராச்சே, நீங்க தான் நீங்க தான் உங்க வம்சமே பணக்கார வம்சமாச்சே. கர்த்தருடைய ராஜ்யத்துக்காக விதைப்பது என்பது அள்ளி விதைக்கணும், ஏராளமா தாராளமா விதைக்கணும். அந்த அம்மாவுக்கு அந்த வெளிச்சம் தான். இருந்த ரெண்டு காசையும் விதைச்சிட்டா. நீங்க சொன்னீங்க ரெண்டு காசா சார், நான் அதை விட அதிகமா. இல்ல இல்ல, வாழ்நாள் முழுவதுக்கும் வச்சிருந்தது விதைச்சிட்டா.
ஆமென்.
அவளுக்கு ஒரு நல்ல புத்தி. என்ன புத்தினா, எங்க அப்பா பணக்காரர், பெரும் பணக்காரர், அவர் பெரிய வம்சம், பணக்கார வம்சம்.
ஆமென். ஆமென்.
அப்போ நீங்க கிறிஸ்தவர்களானால் ஆபிரகாமுடைய சந்ததி, வாக்குத்தத்தத்தின்படி சுதந்திரவாளிகள். சுதந்திரவாளிகள்னா என்ன அர்த்தம்னா, நம்ம தமிழ்ல சுதந்திரவாளிகள்ன்றது யாரு? அது உங்களுக்கு வந்து சேர வேண்டியது. இந்த வாக்குத்தத்தெல்லாம் உங்களுக்கு வந்து சேர வேண்டியது. உங்க பேர்ல பட்டா போட்டிருக்குது. இல்லைங்க நான் பேரங்க, இல்லை நான் வந்து அஞ்சு தலைமுறை ஆறு தலைமுறை வந்து வர்ற பேரங்க, அதெல்லாம் பிரச்சனை இல்லையா? ஆண்டவர் சொல்ற, பவுல் சொல்றாரு, நீங்க எத்தனை தலைமுறையை தாண்டி வந்த பேரனா இருந்தாலும் சரி, நீங்க ரூட்டு பிடிச்சு போனீங்கன்னா நீங்க ஆபிரகாமுடைய சந்ததி.
ஆமென்.
ரூட்டு பிடிச்சு போனீங்கன்னா வாக்குத்தத்தம் உங்கள் மேல வந்து பலிக்க முடியும்.
ஆமென்.
சொல்லுங்க, என் மேல வந்து வாக்குத்தத்தம் பலிக்க முடியும்.
வாக்குத்தத்தங்கள் பலிக்கும்.
இப்ப பலிச்சுக்கிட்டு இருக்குது. இப்போ நீங்க விசுவாசித்தீங்கன்னா போதும், அது உங்களுக்கும் வாய்க்கும்.
ஆமென்.
நீங்க பின்தங்கி இருக்க முடியாது. உங்களை பின்னுக்கு இருக்கிற காரியங்களை நீங்க ஜெயிக்க முடியும்.